தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடேறினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கூடவே பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப இஞ்சி அதிகமாக சேர்க்க வேணாம். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி நாலு தக்காளி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளியை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்க்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். இது கூடவே ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கும் போது சட்னியோட அளவு கொஞ்சமாக இருக்கும், அதனால் இப்போ பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நிறையா இருக்குன்னு அதிகமாக சேர்த்துட்டா சட்னி ரொம்ப உப்பாகிடும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தக்காளியை வந்து வதக்கணும். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டக்கடலை சைஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம் புளி, நம்ம நாலு தக்காளி தான் எடுத்திருக்கோம், அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டால் போதும். கூடவே இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியை சேர்த்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் நம்ம வதக்குனா போதும். கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வதக்கி வச்சுருந்த தக்காளி எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். தக்காளி கொத்தமல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளேவரே இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது சட்னியை தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அந்த தாளிப்பு கரண்டியில் சும்மா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக தாளிப்புக்கு எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நீங்கள் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் கூட சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. நான் வந்து வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் வதக்கிட்டு செய்யறதுனால நீங்கள் சட்னியை தாளிக்காமல் கூட சாப்பிடலாம். ஆனால் தாளிக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட சட்னி. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பை இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பச்சை மிளகா தக்காளி கொத்தமல்லி இருந்துச்சுன்னா இது போல் சட்னி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அரைச்சிருக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இந்த மாதிரி சுட சுட தோசையோ இல்லை இட்லியோ செஞ்சுட்டு இது போல் தக்காளி சட்னி வந்து செஞ்சு பாருங்கள். எப்பயும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி பண்ணாமல் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் வெறும் தக்காளி, புதினா, பச்சை மிளகாய் வச்சு செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.